இப்பொழுது இந்த ட்ரக் அபியூஸ் என்பது பஞ்சாப்பை பாழாக்கியதைப் போல தமிழ்நாட்டையும் பாழாக்கிவிடும் என்று பயப்படுகிறேன். ஸ்டாம்ப் சைஸ்லேயே ஒரு தாளில் இப்படி நாக்கில் ஒட்டிக்கிட்டா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அவன் உடம்புக்குள்ளே இந்த ட்ரக்ஸ், இந்த போதைப் பொருள் ஏறிவிடும் நரம்பு மண்டலத்தில். அவன் செய்கிறது என்னன்னே அவனுக்கு தெரியாது. அப்படித்தான் நான்கு பேர் மிருகங்களாக மாறி கோவையில் ஒரு பெண்ணை கற்பழித்து நாசமாக்கி கொடூரமான செயலில் ஈடுபட்டார்கள். இப்பொழுது ட்ரக்ஸ், போதைப்பொருள் கல்லூரிகளுக்குள்ளே வந்துவிட்டது, உயர்நிலை பள்ளிகளுக்குள்ளே வந்துவிட்டது. வெட்கத்தோடும் வேதனையோடும் சொல்கிறேன், நம் வீட்டு குலக்கொடிகள், பெண் பிள்ளைகள் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தவும் தொடங்கிவிட்டார்கள். பெற்றோருக்கு இதெல்லாம் தெரியாது. ஆக இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு இந்த போதைப்பொருள் முற்றிலும் உள்ளே நுழையவராமல் தடுக்க வேண்டுமெனில் நான் நம்முடைய அரசுக்கு, தமிழக அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுத்து வருகிறேன். இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிதான் தனிப்பெரும்பான்மை பெறும். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் சாதியின் பெயரால் மோதல்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லும் தகுதி எனக்கு உண்டு. எங்கள் கிராம அரசு தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு இந்த போதைப் பொருளை வைத்திருந்தால் பல ஆண்டுகள் கடுங்காவல் சிறை, பயன்படுத்தினால் சில ஆண்டுகள் கடுங்காவல் சிறை, விநியோகித்தால் பல ஆண்டுகள் கடுங்காவல் சிறை என்ற சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் பயணத்தின் போதே வலியுறுத்தி வருகிறேன். அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருகிற தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட போது வடபுலம் ரணகளமாகிய போது தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்ததற்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அவர்களோடு நேசமாக இருந்த கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்தவர்களும் காரணமாவார்கள். இந்த திரைப்படத்துக்கும் திமுக அரசுக்கும் எள்ளளவு சம்பந்தமும் கிடையாது. எத்தனையோ படங்கள் தணிக்கைத்துறையினால் சிறிது தாமதம் செய்யப்படுகின்றன. வழக்கமாக எத்தனையோ படங்களுக்கு அது நடந்திருக்கு. அதுபோல் ஒரு வேளை நடந்திருக்கக்கூடும். படத்தை திரைப்படத்தை திரையிடுவதை திராவிட முன்னேற்றக் கழகமோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமோ கூட்டணி கட்சிகளோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அது அவரவர்கள் விருப்பம். பேச்சுரிமைக்கு என்ன அனுமதி உண்டோ அதேபோல் திரைப்படம் தயாரித்து அவர்கள் உரிமை, அவர்கள் வெளியிடட்டும். தாராளமாக படம் திரைகளிலே ஓடட்டும். நான் வந்து நாங்கள் வந்து இதுவரைக்கும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று ஒரு சொல் கூட நானோ எங்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னணியினரோ தப்பித்தவறி கூட ஒரு வார்த்தை நாங்கள் பேசியது கிடையாது. அது எங்களை பொறுத்தமட்டில் அப்படிப்பட்ட கோரிக்கையை நேற்று வரை வைக்கவில்லை, இனியும் வைக்க மாட்டோம்.